இருக்கலாம். தொடர்ச்சியாக மூன்று மணி வரையிலும் இது மண் வாசனை என்ற நிகழ்ச்சி.
என்னாலும் உன்னையே பின்தொடர்கிறேன், நீ சுவாசித்த காற்றையாவது சுவாசிக்கலாம் என்று. உலகில் எல்லா கண்ணாடிகளை விடவும் உன்னை அழகாக பிரதிபலிப்பவன் நான் தான். உன்னை கண்களால் சந்தித்த நான் இன்று கடிதத்தால் சந்திக்க வருகிறேன்.
ரோஜா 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 ரோஜா. கண்ட பின்னே உன்னிடத்தில் என்னை விட்டு வீடு வந்தேன். உன்னை தென்றல் தீண்டவும் விடமாட்டேன், அந்த திங்கள் தீண்டவும் விடமாட்டேன். உன்னை வேறு கைகளில் தரமாட்டேன், நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன். ரோஜா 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 ரோஜா.
சந்திக்காதப்போ மணிக்கணக்கா பேசினா அவளை சந்திச்சப்போ ஒரு வார்த்தை கூட பேச முடியல.
நிலத்தினில் உன் நிழல் விழ ஏங்குவேன், நிழல் விழுந்த மணலையும் மடியினில் தாங்குவேன். உடையனை எடுத்து என்னை உடுத்து நூலாடை கொடி மலர் இடையினை உறுத்தும் ரோஜா. உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன. ஒரு நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன. நீ வந்தால் மறுகணம் விடியும் என் வானமே. மழையில் நீ நனைகையில் எனக்கு காய்ச்சல் வரும், வெயிலில் நீ நடக்கையில் எனக்கு வேர்வை வரும்.
உடல்கள் ரெண்டு உணர்வுகள் ஒன்று. ரோஜா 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 கண்ட பின்னே உன்னிடத்தில் என்னை விட்டு வீடு வந்தேன். இளையவளின் இடையொரு நூலகம் படித்திடவா பனிவிழும் இரவுகள் ஆயிரம். இடைவெளி எதற்கு சொல் நமக்கு, உன்னாடம் ஒரு முறை விடுமுறை எடுத்தால் என்ன? என்னை தீண்டக்கூடாதென வானோடு சொல்லாது வங்கக்கடல், என்னை ஏந்த கூடாதென கையோடு சொல்லாது புல்லாங்குழல். நீ தொட்டால் நிலவினில் கரைகளும் நீங்குமே, விழிகளில் வழிந்திடும் அழகு நீர் வீழ்ச்சியே. எனக்கு நீ உனை தர எதற்கு ஆராய்ச்சியே, உனைவிட வேறு நினைவுகள் ஏது? ரோஜா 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 ரோஜா.
ஹலோ
Hello hello hello.
Hello, காலை வணக்கம் சகோதரா.
ஹலோ, மதிய வணக்கம் அன்பு.
ஹலோ ரேகாவா?
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் மேடம், நான் திருச்சிராப்பள்ளியிலிருந்து மணிகண்டன் பேசுகிறேன்.
ஆமா, எங்களுடைய அபிமான சொந்தம், எப்படி இருக்கிறீங்க?
ஹலோ, சொல்லுங்க.
ஹலோ, எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டேன்.
ஆ, நான் ரொம்ப நல்லா இருக்கேன் மேடம்.
அப்புறம் அப்படி உங்களோட வேலையெல்லாம் அப்படி போகுது?
ம், நல்லா போய்கிட்டு இருக்கு தோழி.
எங்களுடைய தாமரை வானொலி எல்லாம் அப்படி போகுது, ப்ரோக்ராம் எல்லாம்?
கொஞ்சம் சத்தமா பேசுங்களேன் ப்ளீஸ்.
எங்களுடைய தாமரை வானொலி நிகழ்ச்சிகள் எல்லாம் எப்படி இருக்கு?
தோழி சரியாவே கேட்கல. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா சத்தமா பேசுங்க, கிளியரா கேட்கல.
ஓகே ஓகே, எங்களுடைய தாமரை வானொலியோட நிகழ்ச்சிகள் எல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
ஆ, ரொம்ப நல்லா இருக்கு.
ம், அப்புறம்
நிகழ்ச்சி அதிக அரு அருமையாக இருக்கின்றது.
ரொம்ப நன்றி. அப்படியே வந்து நீங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தா நாங்களும் அப்படியே மேல மேல போய்கிட்டே இருப்போம்.
ஆ, ஓகே, சொல்லுங்க.
ஓகே, இது வந்துட்டு கோல ப்ரோக்ராம் இல்லை அன்பு. இதுக்கப்புறம் கோல ப்ரோக்ராம் வந்தால் நான் உங்களோட கண்டக்ட் பண்ணுறேன்.
ஹலோ
ஹலோ, இது வந்து கோல ப்ரோக்ராம் இல்லை அன்பு.
ஹலோ
ஹலோ, விளங்குதா?
ஹலோ
ஹலோ, விளங்குதா?
ஹலோ. ஆ, இப்போ கேட்குது, சொல்லுங்க சொல்லுங்க.
ஓகே, இந்த நிகழ்ச்சி வந்து கோல ப்ரோக்ராம் இல்லை. நாங்கள் கோல ப்ரோக்ராம் வரும்போது கட்டாயம் உங்களை நாங்கள் இணைச்சு கொள்கிறோம். ஓகேவா?
ஆ, ஓகேம்மா, ஓகே ஓகே.
ஓகே ஓகே, இந்த தருணத்தில் நீங்கள் எங்களுடைய சொந்தங்களுக்காக என்ன சொல்ல வாரீங்க?
ஆ, சரி.
ஓகே, அழைப்பினை மேற்கொண்டமைக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்தும் தாமரை வானொலியின் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்க.
தொடர்ந்து இணைத்திருக்கீங்க. இது உங்கள் தாமரை எஃப்எம்மின் மண் வாசனை நிகழ்ச்சியுடன். இன்றைய மண் வாசனை நிகழ்ச்சியில் வந்து அம்பாறை மாவட்டத்தில் உள்ள முக்கியமான வரலாறுகள், விசேஷ நிகழ்வுகளை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறோம் இல்லையா பர்சாத்?
ஓ நிச்சயமாக நாங்கள் நேர்களுக்காக பல்வேறு தகவல்கள் இன்றும் நாங்கள் அம்பாறை மாவட்டத்தின் சிறப்புகள், அதனை வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள், அதிலே காணப்படுகின்ற எத்தகைய பண்பாட்டு விடயங்கள், அதிலே பொருளாதார நிலைமைகள், இவ்வாறான பல்வேறு விடயங்களை தொட்டுச் செல்வதாகத்தான் இந்த மண்வாசனை என்ற நிகழ்ச்சி இன்று அமைய போன்றது. நேர்களே, நீங்களும் எம்மோடு தொடர்ச்சியாக கலையத்தில் இத்தகைய நிகழ்ச்சியோடு கைகோர்த்து இருங்க. இப்போ நாங்கள் பார்க்க போனோம்னு சொன்னால் மண்வாசனை நிகழ்ச்சியினூடாக அம்பாறை மாவட்டத்திலே காணப்படக்கூடிய இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலே சொல்லப்படுகின்ற புவியியல் அறிக்கை எத்தகைய விடயங்களை புள்ளி அறிக்கை வந்து சொல்லுகின்றதுன்னு சொன்னால் அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நான்கு பேர் வாழ்வதாக இந்த தகவல் வந்து இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டின் புள்ளி விவரவியல் அறிக்கையை கூறுகின்றது. அதே போல இத்தகைய பிரதேசத்தில் காணப்படுகின்ற நீரின் சதவீதம் நான்கு சதவீதமான நீர் வந்து கொண்டமைந்ததாக காணப்படுகின்றது. அதே போல நாங்கள் மக்கள் அடர்த்தி எவ்வாறு காணப்படுகின்றன்னு சொன்னால் ச நூற்றி நாற்பது சதுர கிலோமீட்டருக்கு வசிப்பவர்கள் எண்ணிக்கை நூற்றி நாற்பது பேராக காணப்படுகின்றது. அதே போல் நாங்கள் இன்றும் வந்து பொருளாதார நிலைமை எமது அம்பாறை மாவட்டத்தில் எத்தகைய பொருளாதார நிலைமையில் காணப்படுகின்றது, பொருளாதார ரீதியாக எத்தகைய தன்மையினை கொண்டதாக அம்பாறை மாவட்டம் அமைந்து காணப்படுகின்றது சொன்னால் நேர்களே, எங்களுடைய அம்பாறை மாவட்டம் வந்து வயல் நிறைந்த பிரதேசமாக, ஒரு இயற்கை வளம் நிறைந்த ஒரு பிரதேசமாக காணப்படுகின்றதால் அதில் வந்து பார்க்கணும்னு சொன்னால் விவசாயம் என்பதுதான் பிரதான தொழிலாக காணப்படுகின்றது என்று சொல்லி நாங்கள் எங்களுடைய நேர்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அதே போல் வர்த்தகம், வியாபாரம் இது போன்ற இதர நடவடிக்கைகளும் எமது அம்பாறை மாவட்டத்துக்கு அம்பாறை நகருக்கு பெருமை சேர்க்கின்ற பொருளாதார ரீதியான விடயங்களாக நாங்கள் சொல்லலாம்.
அம்பாறை மாவட்டத்தில் வந்து வரலாறு வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்றுக்கு முன்னர் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டம் ஒன்றிணைந்து தான் மட்டக்களப்பும் அம்பாறை மாவட்டம் ஒன்றிணைந்து தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதற்கு முன்னர் தான் மட்டக்களப்பு மாவட்டம் அம்பாறையும் ஒன்றிணைந்தது. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று நாலு பத்தொன்பது மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருந்து அம்பாறை, கல்முனை, சம்மாந்துறை, அக்கரைப்பத்து, பொத்துவில், பானம, உகன, தமன என்று எல்லாம் வந்து
அதாவது நாங்கள் பார்க்கணும்னு சொன்னால் சர்மியா, ஆரம்ப காலத்தில் எமது அம்பாறை மாவட்டம் தனித்து இயங்கவில்லை. அதாவது மட்டுமா நகரோடு சேர்ந்ததாகத்தான், மட்டும் மட்டு மாவட்டத்தோடு ஒன்றிணைந்து தான் இரண்டும் ஒரு ஒருமிக்க ஒன்று சேர்த்ததாகத்தான் இயங்கியது. பின்னர் காலப்போக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டளவில் தான் இது பிரிந்து தனித்து செயற்பட ஆரம்பித்தது என்று சொல்லி வரலாறுகள் கூறுகின்றது.
தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று நான்
ஆ
இது எவ்வாறாக இருந்தாலும் இன்று எமது அம்பாறை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கின்ற வரலாற்று ரீதியான, அது மட்டுமில்லை சுற்றுலாத்துறை மிகவும் கவர்ந்த இடங்கள் என்ன அப்படின்னு சொல்லி எமது நேர்களுக்காக சொல்ல போகின்றோம் இல்லையா ரேகா?
ஆமாம், நிச்சயமா. அம்பாறை மாவட்ட
ஆ எமது அம்பாறை மாவட்டம் உண்மையில் ஒரு இயற்கை எழில் வளம் மிகுந்த ஒரு பிரதேசம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லலாம். இந்த அம்பாறை மாவட்டத்தில் பல்வேறுட்ட பிரிவுகள், பல்வேறு பிரதேசங்களை உள்ளடக்கியதாகத்தான் காணப்படுகின்றது. அங்கு அதாவது ஒரு புறம் கல்முனை, மட்டக்களப்பு, கல்முனை, அதே போல தொடர்ந்து நாங்கள் பார்க்கணும்னு சொன்னால் பல்வேறு பிரதேசங்கள் சம்மாந்துறை, அக்கரைப்பத்து, பொத்துவில், பானம, உகன, தமன, அதே போன்று வார், பதியத்தலாவ, மகாஓயா போன்று பல்வேறுட்ட இடங்கள் அப்படியே பிரதேசங்களை உள்ளடக்கியதாகத்தான் இந்த அம்பாறை மாவட்டம் திகழ்ந்து காணப்படுகின்றது என்பதை நாங்கள் நேர்களுக்காக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். அதே போல் நாங்கள் நேர்களை பார்க்க போனோம்னு சொன்னால் இத்தகைய வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், அதுபோன்று சுற்றுலாத்துறைக்கு எத்தகைய இடங்கள் கவர்ச்சியானதாகவும் பெருமதி மிக்கதாகவும் பிரபல்யம் வாய்ந்ததாகவும் அம்பாறை மாட்டு அம்பாறை நகருக்கு பெருமை சேர்க்கின்றன அப்படின்னு சொல்லி எமது நேர்களுக்கு நாங்கள் நிகழ்ச்சியின் வாயிலாக சொல்லிக்கொள்ள போகின்றோம்.
திகவாவி விகாரம் வந்து அம்பாறையில் வந்து அமைந்திருக்கு. அது வந்து இலங்கையில் வந்து புத்தர் வந்து மூணு தடவை வந்து கால் கால் பதிச்சிருக்காராம்.
ஆஹா, அதாவது இலங்கை மூன்று தடவையில் புத்தர் இலங்கைக்கு வந்திருக்கிறார் இல்லையா ரேகா?
அதில் வந்து ஆமாம் ஆமாம் அதில்
அந்த மூன்றாவது தடவை வந்த இடம்தான் இந்த தீகவாவி அப்படின்னு சொல்கிற விகாரை, அப்படித்தானே?
ஆமாம் அதில் வந்து முதலாவது வந்து கழனியில் வந்து கால் பதிச்சிருக்காரு. ரெண்டாவது வந்து ஸ்ரீ பாதமலையில் வந்து கால் பதிச்சிருக்காரு. மூன்றாவது திகவாவியில் வந்து கால் பதிச்சிருக்காரு.
அப்படியே நாங்கள் பார்க்க போனோம்னு சொன்னால் இப்படி தீகவாவி விகாரை இது வந்து பௌத்தர்களின் புனித இடமாக காணப்படக்கூடிய இடம்தான் அம்பாறை மாவட்டத்தில். அம்பாறை மாவட்டத்தை நாங்கள் பார்க்க போனோம்னு சொன்னால் பல்லின சமூகம் வாழ்கின்ற ஒரு மாவட்டம். இந்த மாவட்டத்திலே சிறப்பாகவும் சிறப்புமிக்க ஒரு இடமாகத்தான் புனித ஒரு தலமாகத்தான் தீகவாவி விகாரை காணப்படுகின்றது. இந்த தீகவாவி விகாரின் வரலாறுகள் எவ்வாறு சொல்கின்றோம் சொன்னால், புத்தர் மூன்றாவது தடவை இலங்கைக்கு வருகின்ற சமயம் இத்தகைய தீகவாவி விகாரைக்கு வந்து அவர் தங்கி சென்று அவருடைய வரலாற்று கர்மங்களை சாதித்ததாகவும் சந்தித்ததாகவும் இடமாக வரலாறுகள் சொல்லுகின்றது. நேர்களே,
அடுத்தது வந்து கொலனி நியோஜி தருகலன ராஜ மகா விகாரையில் லகுகல விகார் வந்து அமைஞ்சிருக்காங்கன்னு இருக்காங்க. அம்பாறை மாவட்டத்தில் வந்து கொலனி என்றா பாருங்க, மிகவும் பிரசித்தி பெற்றதாக காணப்படுது அம்பாறை மாவட்டத்தில். இலங்கையில் அழகை கொண்டது வந்து நியூகார் என்ற மரம் வந்து காணப்படுவதால் தான் நாம இந்த இது இந்த அழகு வந்து இந்த மரம் வந்து அசைவதால் வந்து நியூகார் என்ற பேர் வந்து இந்த திக்கவாவிக்கு வந்து பேர்.
ஓ நிச்சயமாக ஹுலன் நியூகே தரு லெனகே டெம்பிள் என்று சொல்லப்படுகின்ற அந்த விகாரை நாங்கள் பார்க்கணும்னு சொன்னால் இது முதல் வரலாற்று சிறப்பு மிக்கதாகத்தான் ஒரு அமைந்த இடமாக சொல்லப்படுகின்றது. இது பௌத்தர்களின் புனித இடங்கள், புனித தலங்களாக நாங்கள் அம்பாறை மாவட்ட பிரதேசத்திலே வசிக்கின்ற நேர்களுக்காகவும் வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடமாகவும் தான் இந்த இடங்கள் வந்து நோக்கப்படுகின்றது. இங்கே வந்து ஹியூ ஹியூகே நியூகே என்று சொல்லப்படுகின்ற ஒரு செடி, ஒரு மரம் அந்த விகாரை அண்மித்து காணப்படுவதனால் இந்த மரத்திலே வந்து எழுகின்ற காற்றினோடு சேர்ந்து இசை பாடிக்கொண்டிருக்கின்றது இந்த சமயத்தில். இதனால தான் இந்த இடத்துக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு பேர் வந்துச்சு, ஹீலோ ஹியூலன் நியூகே தரு லெனகே டெம்பிள் அப்படின்னு சொல்லி இதை சிறப்பு பேர் கொண்டு அழைத்தாங்க அப்படின்னு சொல்லி வரலாறுகள் சொல்லுகின்றது.
தொடர்ந்து முனைந்திருக்கீங்க. இது உங்கள் Tamarai எஃப்எம்மின் மண்வாசனை நிகழ்ச்சியுடன் பாடலை தொடர்ந்து மண்வாசனை நிகழ்ச்சி.
ரோஜா பூந்தோட்டம் காதல் வாசம் காதல் வாசம். ரோஜா பூந்தோட்டம் காதல் வாசம் காதல் வாசம். பூவின் இதழெல்லாம் மௌனராகம் மௌனராகம். ஒவ்வொரு இலையிலும் தேன் துளி ஆடுதே. பூவெல்லாம் பூவெல்லாம் பனிமழை தேடுதே. நம் காதல் கதையை கொஞ்சம் சொல் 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 என்ற.